கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைய காலை வேளையில் பிரயாணம் என்ற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இயேசு வாகனம் சென்ற கழுதை குட்டியை பற்றி பார்க்கலாம். இயேசு பெத்தானியாவிலிருந்து எருசலேமுக்கு பவனி சென்றார் கழுதை குட்டியின் மேல். அந்த கழுதை குட்டிக்கு இருந்த சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. இயேசு கழுதையின் மேல் பவனி சென்றபோது அதற்கு வஸ்திரம் கிடைத்தது. வஸ்திரத்தின் மேல் நடந்தது. மரக்கிளைகளை தரித்து போட்டார்கள். கழுதையின் காதை பிடித்து தடவினார்கள். அதன் உடம்பில் தட்டி கொடுத்தார்கள். இதை பார்த்த கழுதை குட்டிக்கு ஒரே சந்தோஷம். ஓசன்னா ஓசன்னா என்று கூப்பிட்டார்கள். கழுதை நினைத்தது, என்னைத்தான் கூப்பிடுகிறார்கள் என்று மிகவும் சந்தோஷப்பட்டது. வேதாகமத்தில் இல்லாத ஒரு சிந்தனை. அடுத்த நாள் இயேசு பவனி சென்ற அதே கழுதை அதே வழியாக தனிமையாக எருசலேமுக்கு சென்றது. வழியில் யாரும் அதை கவனிக்கவில்லை. அதன் மேல் வஸ்திரம் போடவில்லை. வழியில் வஸ்திரமோ மரக்கிளைகளோ போடவில்லை. ஓசன்னா ஓசன்னா என்று கூப்பிடவில்லை. இந்த கழுதை துக்கத்தோடு எருசலேம் தேவாலயத்திற்குள் சென்றது. இதை பார்த்த ஆசாரியர்கள், உனக்கு இங்கு என்ன வேலை என்று அடித்து துரத்தினார்கள். கழுதை பாவம் அடியும் வாங்கி கொண்டு துக்கத்தோடு போகும்போது வழியில் துணிகளை துவைத்து போட்டிருக்கிறதை பார்த்து சந்தோஷத்தோடு அதன் மேல் நடக்க தொடங்கியது. இதை பார்த்தவர்கள் கல்லை எடுத்து அடித்தார்கள். திரும்பவும் கழுதை துணி மேல் நடக்கிறதை பார்த்து துவைத்து போட்டவர்கள் கொம்பை கொண்டு வந்து பொத்து பொத்தென்று அடித்தார்கள். கழுதைக்கு ஒரே வேதனை, நேற்றைக்கு பூவை கொண்டு என்னை எறிந்தார்கள், இன்றைக்கு கல்லை வைத்து எறிகிறார்களே, மனுஷனுடைய சுபாவம் இப்படி மோசமாக இருக்கிறது என்று வேதனையோடு சொல்லிக்கொண்டு சென்றது. இயேசு இருந்தபோது அந்த கழுதைக்கு மதிப்பு இருந்தது. இயேசு இருந்தபோது வஸ்திரம் கிடைத்தது. இயேசு இருந்தபோது சமாதானம் சந்தோஷம் இருந்தது. இயேசு இல்லாமல் கழுதை எருசலேமுக்கு பவனி சென்றபோது அடியும் உதையும் கிடைத்தது. ஒன்றுக்கும் உதவாத அநேக கழுதைகளைப் போல நடத்தின சில மனிதர்களை தேவன் எப்படி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தினார். தள்ளப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், பிச்சைக்காரர்களைப் போல கதிர்களை பொறுக்கினவர்கள், அடிமைகளாக விற்கப்பட்டவர்கள், காட்டில் ஆடுகளை மேய்த்தவர்களை இப்படி தேவன் உபயோகமுள்ள பாத்திரமாக மாற்றினார். ஆண்டவர் சொல்லும் வரையிலும் காத்திருக்க வேண்டும். அதுவரையிலும் அவருடைய பாதத்தில் உட்கார வேண்டும். அப்பொழுது தேவன் ஆசீர்வதித்து உயர்ந்த இடத்தில் உட்கார வைத்தார்.
ஒரு உண்மை சம்பவம். மற்ற பிள்ளைகளால் கழுதை என்று அழைக்கப்பட்ட ஒரு சிறுவனை இயேசு எப்படி மாற்றினார் என்பதை பார்க்கலாம். 50 பிள்ளைகள் படிக்கிறதான 8ஆம் வகுப்பில் ஒரு பையனுக்கு மட்டும் படிப்பு வராது. அதிலும் இங்கிலீஷ் சுத்தமாக வராது. இங்கிலீஷ் கிளாஸ் டீச்சர் ஒரு டெஸ்ட் வைத்தார்கள். எல்லா பிள்ளைகளும் பாஸ் ஆனார்கள். ஆனால் அதில் ஒரு பையன் மட்டும் 0 மார்க் எடுத்தான். ஆசிரியருக்கு வந்தது கோபம். அந்த பையனை முன்னால் கூப்பிட்டு போர்டு பக்கமாக நிற்கும்படி சொன்னார். ஆசிரியர் சொன்னார், இவன்தான் மனுஷ கழுதை, எல்லோரும் இவனை கழுதை என்று கூப்பிட சொன்னார். அவர்கள் எல்லோரும், பிள்ளைகள் எல்லோரும் கழுதை என்று கூப்பிட்டார்கள். அவர்கள் கூப்பிடும்போது இவன் குரல் கொடுக்க வேண்டும். இப்படி ஒரு நாள் முழுவதும் கூப்பிட்டார்கள். பையன் உள்ளம் உடைக்கப்பட்டான். தனிமையாக்க உட்கார்ந்து அநேக நாள் அழுதான். அவர் நொறுக்கப்பட்டு தனிமையாக்கப்பட்டு எந்த பிள்ளைகளோடும் சேராமல் இருந்தான். இப்படி வருடங்கள் உருண்டு ஓடியது. 15 வருடங்களுக்கு பின் அந்த இங்கிலீஷ் கிளாஸ் டீச்சருமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த கழுதையின் அண்ணன் ஒரு கிளப் பிரசிடென்ட். இவர் 2000 பேர் பேசக்கூடியதான அளவில் ஒரு செய்தியாளரை அழைத்திருந்தார். சுமார் 5 மணிக்கு மீட்டிங், 4 மணிக்கு ஃபோன் செய்து, என்னால் இந்த சொற்பொழிவு ஆற்ற வர முடியாது, வேறு யாரையாவது கூப்பிடும்படி சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்து விட்டார். அந்த பிரசிடென்ட் வாய் விட்டு அழ ஆரம்பித்தார். அதே வேளையில் மற்றவர்களால் கழுதை என்று அழைக்கப்பட்ட நபர் அவர் வீட்டுக்கு சென்றார். அவர் அழுகிறதை பார்த்து கேட்டார், ஏன் அழுகிறாய் என்று கேட்டபோது அவர் காரியங்களை எல்லாம் விவரமாக சொன்னார். உடனே இந்த கழுதை சொன்னது, எனக்கு ஒருவரை தெரியும், நான் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு துண்டு பேப்பரை அந்த நபரின் பெயரை கொடுக்கிறேன், நீ அதை கூப்பிடு என்று சொன்னார். அவர் கேட்டார், யார் யார் என்று கேட்டார். அவர் பதில் சொல்லவில்லை. மீட்டிங் தொடங்கியது. பேச வேண்டிய நபரின் பெயரை கொடுத்தார். அது தன் சகோதரன், மற்றவர்களால் கழுதை என்று அழைக்கப்பட்டவர். பிரசிடண்ட் கேட்டார், என்னை வெட்கப்படுத்தவா என்று கேட்டார். இல்லை, நீ கூப்பிடு என்று சொன்னார். அந்த கழுதை ஒரு தேவனுடைய ஊழியர். அவர் ஸ்டேஜில் நின்று, நீங்கள் அழைக்கப்பட்ட இடத்தில் ஒரு ஊழியக்காரன் நிற்கிறது உங்களுக்கு கோபமாகவும் வேதனையாகவும் இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு சொற்பொழிவை ஆற்றத் தொடங்கினார். வேதாகமம், குரான், மகாபாரதம் இவைகளை பற்றி சுமார் 2 மணி நேரம் பேசிவிட்டு உட்காரும்போது அனைவரும் பயங்கரமாக கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். அந்த கழுதை சென்று உட்கார்ந்தது 15 வருடங்களுக்கு முன் கழுதை என்று கூப்பிட சொன்ன இங்கிலீஷ் ஆசிரியரின் பக்கத்தில். அந்த ஆசிரியர் அந்த கழுதையை மரியாதையோடு கூட கைகளை கூப்பி, நீங்கள் யார் என்று விசாரித்தார். அவர் சொன்னார், அந்த பிரசிடென்டின் தம்பி என்று. உடனே அவர் கேட்டார், அப்பொழுது நான் உங்களுக்கு ஆசிரியராக இருந்திருப்பேனே என்று சொன்னார். உடனே அவர், சார் ஞாபகப்படுத்துங்கள், 15 வருடங்களுக்கு முன் 49 பிள்ளைகளை கொண்டு போர்டின் முன்பாக நிற்க வைத்து கழுதை என்று கூப்பிட சொன்ன புத்திகட்ட பவுலோஸ் நான் தான் என்றதும் அந்த ஆசிரியர் அந்த கழுதையின் முன்னால் மண்டியிட்டார். உடனே அவர், நீங்கள் என்னுடைய குரு, நீங்கள் மண்டியிடக்கூடாது. உடனே அந்த ஆசிரியர், இங்கிலீஷ் ஆசிரியர் கேட்டார், இந்த பிளெஸ்ஸிங் எப்படி கிடைத்தது? அவர் சொன்னார், ஃப்ரம் காட். தேவ பிள்ளையே, எவரையும் உயர்த்துவதும் மேன்மைப்படுத்துவதும் அவருடைய கருத்தினாலே ஆகும். தேவ பிள்ளையே, அதே சூழ்நிலையில் நானும் கடந்து சென்றேன். மற்றவர்களால் அன்எஜுகேட்டட் என்று பேசினார்கள். ஆனால் 5 வருடங்களாக பிரயாணம் என்ற செய்தி தொடரை எழுதவும் வாட்ஸ்அப்பில் எழுதவும் அதே சுமார் ஒரு வருடங்களுக்கு மேலாக ஆடியோவாக பேசும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் அவருடைய கருத்தினாலே ஆகும். இந்த யூடியூப் சேனலில் 350 வீடியோவாகவும் ஆடியோவாகவும் அநேக செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.